இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி Bajaj Pulsar N S two hundred Bluetooth model. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி November மாதம் புது வண்டி ரேட்டு, வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வண்டியில் இன்ஜின் சிசி என்ன கொடுத்துருக்காங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி அஞ்சு சிசி தந்திருக்காங்க. மேக்ஸிமம் பவர் வந்து இருபத்தி நாலு புள்ளி பதிமூணு பிஹெச்பி, ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆர்பிஎம் தந்திருக்காங்க. மேக்ஸிமம் டார்க்கு வந்து பதினெட்டு புள்ளி எழுபத்தி நாலு என்எம், எட்டாயிரம் ஆர்பிஎம் தந்திருக்காங்க. டாப் ஸ்பீடு வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வரைக்கும் போகும் சொல்லியிருக்காங்க. பிரேக் டைப் வந்து டூயல் சேனல் ஏபிஎஸ் டைப் கொடுத்துருக்காங்க. பிரேக் வந்து டிஸ்க் பிரேக்குங்க. ஃப்ரண்ட் பிரேக் சைஸ் வந்து முந்நூறு எம்எம் தந்திருக்காங்க. ஃப்ரண்ட் சஸ்பென்ஷன் வந்து அப்லோட் டவுன் ஃபோர்க் கொடுத்துருக்காங்க. ரியர் சஸ்பென்ஷன் வந்து மோனோ ஷாக் அப்சர்வர் கொடுத்துருக்காங்க. வண்டி வெயிட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோ வருதுங்க. சீட் ஹைட்டு வந்து எட்நூற்றி அஞ்சு எம்எம் வந்திருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நூற்றி அறுபத்தெட்டு எம்எம் வருது. இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் வந்து டிஜிட்டல் கொடுத்துருக்காங்க. டிஜிட்டல் டிஸ்பிளே டைப் வந்து எல்சிடி கொடுத்துருக்காங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பன்னெண்டு லிட்டர் பிடிக்குங்க. வண்டி வெயிட்டு நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோ வருது. மைலேஜ் வந்து முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் டைப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் Bajaj Pulsar N S two hundred Bluetooth model ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி November மாதம் புது வண்டி ரேட்டுங்க. எக்ஸ்ஷோரூம் வண்டி ரேட்டு மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு ரூபா வருதுங்க. R T O charge, extra fitting, insurance எல்லாமே சேர்த்து ஆன் ரோட் price ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.